ராயபுரத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் வந்து யுனானி ஆஸ்பத்திரி வந்து ட்ரெயினில் போகிற மாதிரி இருந்தால் ராயபுரம் ஸ்டேஷனில் இறங்கி ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். ஆட்டோ கேட் வாசல்லையா இருக்குது. நான் நடந்து போயிட்டேன், அதுதான் பக்கம். இல்லைன்னா சென்ட்ரல்லேருந்து போகிற மாதிரி இருந்தால் 1ஆம் நம்பர் பஸ்ஸு, 101 பஸ்ஸு நிறையா போகுது. அதுலேயும் போனாலும் ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும். அப்புறம் பீச்சு ஸ்டேஷனில் போனால் வெளியே வந்தால் ஷேர் அவுட்டாக இருக்குது. எல்லாமே கொஞ்சம் தூரம் நடக்கும். ஆட்டோ நல்லா நிறைய ஆட்டோக்கள் போகுது. யார் கேட்டாலும் நீங்களே தயவு செய்து சொல்லிடலாமே. நான் உங்கள் சேவை நல்லா இருக்கட்டும். நேற்று இரவுலேருந்தே அந்த மருந்துகள் போட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி காலையில் மத்தியானம் மருந்து சாப்பிட்டாச்சு. போட்டோன்னே ஓரளவுக்கு தெரியுது, எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. 10 நாள் தான் மருந்து தர்றாங்க, அது ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சீட்டை வந்து மறுபடியும் மறுபடியும் போகும்போது கொண்டு போகணும், இல்லாட்டி புது சீட் போடுவாங்க. 20 ரூபா வாங்குறாங்க டோக்கனுக்கு. ஆனால் சீனியர் சிட்டிசனுக்கு 13 ரூபா தான் வாங்குறாங்க. எனக்கு வந்து நான் பொள்ளாச்சியிலேருந்து வர்றேன்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி டாக்டர்கிட்ட 2-3 தடவை ரிக்வஸ்ட்டாக சொன்னாங்காட்டி எனக்கு 20 நாளைக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு 8 ரூபா மட்டும் அதிகம், மொத்தம் 21 ரூபா தான். 3 விதமான மருந்துகள் ஒரு 20 நாளைக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் 2 விதமான ஒரு மருந்து உள்ளே சாப்பிட்றதுக்கும் இன்னொரு களிம்பு வந்து மேலே தடவிக்கிறதுக்கும் எனக்கு கொடுத்தாங்க ஸ்கின்னுக்கு. மற்றபடி மற்ற எந்தெந்த நோய் பார்க்குறாங்களோ எனக்கு தெரியாதுங்க ஐயா. ஐயா.